மூணு அலுவலருக்கான வாகனங்களுக்கான சாவியினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திரு ராஜ்குமார், உதவி இயக்குனர், திருவள்ளூர். திரு எம் மாடசாமி சுந்தரராஜ், உதவி செயற்பொறியாளர், முதுகுளத்தூர் கோட்டம். திரு பி முத்துமாணிக்கம், வட்டார வளர்ச்சி அலுவலர், ராஜபாளையம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்கான புதிய வாகனங்களை தனது திருக்கரங்களால் கொடியசைத்து துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவினை சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய அரசு தலைமை செயலர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அரசு கூடுதல் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது வணக்க மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போதும்ல?